வணக்கம் friends, welcome to new video. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ பதிவுத்துறையில் நம்மளுடைய சொத்தினுடைய வழிகாட்டி மதிப்பு Guideline Value அதை வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் செக் பண்ணுறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த website ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த website ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நமக்கு வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறதான ஆப்ஷனை தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நமக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து டிஎன்ஹெச்ஐஎஸ் அந்த மேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று வந்து வழிகாட்டி தேடல்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து மேப் ஆப்ஷனை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் எதுவும் வராது. ஏன்னா வந்து அந்த சைட் வந்து இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வந்து வேலை முடியல. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு உள்ள ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய பேஜ் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம மெயினாக வந்து சர்வே நம்பர் வச்சு தான் வந்து சர்ச் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து மேலேயும் கீழே என்ன பண்ணுறோம் அப்படின்னா சர்வே நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து புல எண் இருக்கும், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து அதேமாதிரி தான் புல எண் வாரியாகன்னு இருக்கும். அந்த புல எண் வாரியாகங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. புல எண் அப்படின்னா சர்வே நம்பர். ஸோ அது ரெண்டுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மண்டலம் வந்து செலக்ட் பண்ணணும். நீங்கள் எந்த மண்டலமோ அந்த மண்டலத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க, ஜோனு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய சார்பதிவாளர் அலுவலகம், அதாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸை வந்து செலக்ட் பண்ணணும். அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் உங்களுக்கு எது வருதோ அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வில்லேஜ் கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணணும். நான் வந்து சும்மா ஒரு சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணுறேன். நீங்கள் எந்த சர்வே நம்பருக்கு பார்க்கணுமோ அந்த சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கீழே தேடுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து நான் நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த நூற்றி நாற்பத்தி ஏழில் வந்து எத்தனை சப்டிவிஷன் இருக்கோ அது எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து வரும். எல்லா சப்டிவிஷனோட வேல்யூமே இதில் வந்து காட்டும். ஸோ நீங்கள் வந்து எத்தனை சர்வே நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த சர்வே நம்பரில் இருக்கிற சப்டிவிஷன் எல்லாமே வந்து இதில் ஷோ ஆகும். இதில் வந்து உங்களுக்கு எந்த சப்டிவிஷனுக்கு நீங்கள் வேல்யூ பார்க்கணுமோ அந்த சப்டிவிஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அதில் வந்து வரிசை எண் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சப்டிவிஷன் சர்வே நம்பர் இருக்கும். ஸோ சப்டிவிஷன் சர்வே நம்பர் மேலே வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண மாதிரி உங்களுடைய ஜோன் வந்திருக்கும், எஸ்ஆர் வந்திருக்கும், உங்களுடைய வில்லேஜ் சர்வே நம்பர் எல்லாம் போட்டு அதற்கான வேல்யூ வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து உங்களுடைய சொத்திற்கான மதிப்பு. ஸோ இதான் வந்து சொத்துக்கான மதிப்பு. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து நம்மளுடைய வழிகாட்டி மதிப்பை செக் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video.